Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே மீண்டுமாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்து பிறப்புவிழாவை கொண்டாட தயார் செய்து கொண்ட நாளுமாக கிறிஸ்து பிறப்புவிழாவை பற்றி ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே எட்டிலிருந்து பன்னிரெண்டு வரை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டுடைய தூதர் ஆண்டவர் பிற இயேசு கிறிஸ்து பிறந்த நற்செய்தியை மேய்ப்பர்களுக்கு அங்கு அறிவிப்பதை பார்க்கும். மேய்ப்பர்கள் வந்து பார்க்கிறார். மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்திலே ஒரு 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 சில ஞானிகள் வந்து ஆண்டவரை தரிசிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு கேரல் சர்வீஸ் செல்லும் மக்கள் கூடவே ஒரு ஆளை அழைத்துச் செல்கிறார். அவருக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா என்று பெயர் வைத்திருக்கிறார். இவர் வேதத்தில் இல்லாத ஒருவர். லூக்கா நற்செய்தியிலேயோ மத்தேயு நற்செய்தியிலோ குறிப்பிடப்படாத ஒருவர். ஆனால் பதினைந்து பதினாறு நூ பதினாறாம் நூற்றாண்டுகளிலே இவர் உள்ளே நுழைக்கப்பட்டார். இவர் யார்? இவர் சரியான அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்வோம். இவரது உண்மையான பெயர் ஃபாதர் நிக்கோலஸ். இவர் பிற்காலத்தில் ஆயராக இருந்தார் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு பிறகு திருச்சபை இவரை ஒரு புனிதராக உயர்த்தியது. ஒரு புனிதராக உயர்த்தப்பட்டவர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்றால், இந்த குளிர்கால நாட்களிலே பகலிலே வீடுகளுக்கு சுற்றி செல்வார். ஒரு வீட்டில் சாப்பாடு இருக்காது, ஒரு வீட்டில் துணிமணி இருக்காது, ஒரு வீட்டில் இருக்க இட இருப்பிடம் இருக்காது. இப்படி பல்வேறு பிரச்சனைகளில் ஏழை மக்கள் இருப்பதை பார்த்து இரவு நேரத்திலே இந்த சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டு அந்த வீட்டிலே வெளியே இருக்கும் ஷூ ஸ்டாண்டிலே கொண்டு போய் பொருளோ பணமோ ஏதோ ஒன்றை வைத்து அந்த வீட்டின் தேவைகளை சந்திப்பார். அந்த வீட்டில் உள்ள எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாண்டா கிளாஸ் வந்தார் என்று பெருமையாக அடுத்த நாளிலே சொல்லி மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே குறிப்பாக இதைத்தான் அவர் செய்து வந்தார். இப்படிப்பட்ட ஒரு புனிதரை இன்றைக்கு நாம் கிறிஸ்துமஸ் தாத்தாவாக வைத்திருக்கோம். தாத்தாவாக வைத்திருப்பதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அவர் என்ன செய்ய வைக்கிறோம் என்பது தான் மிகப்பெரிய காரியம். அவர் என்ன செய்கிறோம்? தலையிலே ஒரு குல்லாவை போட்டுவிட்டு வயிற்றிலே ஒரு தொப்பையை கட்டிவிட்டு தொப்பையை காட்டிக்கொண்டு ஆடக்கூடிய ஒரு பஃபூன், ஒரு கோமாளிமாக இன்றைக்கு கிறிஸ்துமஸ் தாத்தா அலைகிறார். பாக்கெட்டில் கைவிட்டு சாக்லேட் எடுத்து தூக்கி எறிகிறவராக, பிள்ளைகளை கொடுக்கிறவராக நாம் காண்பிப்போம். இதைத்தான் நிக்கோலஸ் செய்தாரா? நம்மை பார்த்து பிரிவினை சபையாளர் இதை கற்றுக்கொண்டார். இன்னும் அவர்கள் இதை அதிகமாக மேம்படுத்த ஆரம்பித்தார். இன்றைக்கு தெருவோர கடைகள், துணி கடைகள், நகை கடைகள், இன்னும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், இன்னுமாக மெட்ரோ ஸ்டோர்ஸ் எல்லாவற்றிலும் கிறிஸ்துமஸ் தாத்தாவை வழிவைத்து சின்ன பிள்ளையோட விளையாடுகிற ஒரு கோமாளி மாதிரி ஏற்படுத்தி விட்டார். யார் காரணம் இதற்கு? கத்தோலிக்க திருச்சபையில புனிதராக இருந்த ஒருவரை எவ்வளவு கேவலப்படுத்தி இருக்கிறோம் என்பதை அறிவோம். உடனே சாமியாரை சிஸ்டரையும் சொல்லாதீங்க. நீங்கள் ஏன் அதை வேஷம் போடுகிறீர்கள்? நீங்கள் ஏன் உங்கள் வீட்டுக்கு அப்படிப்பட்டவரை வரவேற்கிறீர்கள்? கிறிஸ்துமஸ் தாத்தை நிக்கோலாஸை இழிவுபடுத்தும் கூட்டம் இங்கே வராதுன்னு சொல்ல தைரியம் இருக்குதா?
கிறிஸ்மஸ் தாத்தா என்ன செய்யணும்? அவர் செய்யணுதை செய்யட்டு. அவர் செய்தார் அல்லவா? ஏழைகளுக்கு துணியை கொடுப்பது, உங்கள் வீட்டுக்கு வரும்போது இந்த டான்ஸ் எல்லாம் ஆட வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், ஒரு ஜெபம் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க, இந்தாங்க நாங்கள் தாரோம், கொண்டு இந்த பக்கத்து வீட்டில் ஏழைகளுக்கு கொடுங்க. ஏன் சொல்ல முடியாது? குருக்களையும் கண்ணீர்களையுமே குறை சொல்லிக்கொண்டே வாழ்கின்ற ஒரு சமுதாயமாக நாம் மாறிவிட்டோம். நாம் மாற வேண்டும். முதலில் சொல்லுவோம், நாம் வழிநடத்தும் குருக்களிடத்திலே இப்படியெல்லாம் போடாதீங்க, இப்படிலாம் செய்யாதீங்க, எங்கள் தெருவுக்கு வந்தா, எங்கள் வீட்டுக்கு வந்தா கிறிஸ்மஸ் தாத்தா இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்கள் அவர்களுக்கு. யார் உங்களை தடை செய்ய போகிறார்? நல்லது சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள். இதை பார்த்து மற்றவர்களும் கற்றுக் கொடுப்பார்கள். இன்றைக்கு அன்பியங்கள் இருக்கின்றன. உங்கள் அன்பியத்தில் நீங்கள் இதை நிறைவேற்றுங்கள். உங்கள் அன்பியத்திலே முதலில் செயல்படுத்துங்கள். எங்கள் வீட்டுக்கு வரும்போது, எங்கள் அன்பியத்துக்கு வரும்போது நாலு வீட்டுக்கு நாங்கள் மளிகை பொருள் கொடுப்போம், ட்ரெஸ்ஸு கொடுப்போம், போர்வை கொடுப்போம், துணிமணி கொடுப்போம் என்று சொல்லி கிறிஸ்மஸ் தாத்தா உயர்த்ததெல்லாம் கொடுத்து ஃபாதர் நிக்கோலாஸ் செய்த அந்த நல்ல காரியத்தை மீண்டும் செயல்படுத்துவோம். இந்த கத்தோலிக்க திருச்சபை தான் அவரை இன்றைக்கு கோமாளியாக வைத்திருக்கிறது. தேவன் பார்த்தால் எவ்வளவு துக்கப்படுவார், ஒரு புனிதரை இப்படிலாம் கத்தோலிக்க திருச்சபை செய்து விட்டது என்று எவ்வளவு துக்கப்படுவார். திருச்சபை என்றால் உடனே மேல உள்ளவங்கெல்லாம் பார்க்காதீங்க, என் நம்மையெல்லாம் சேர்த்து தான் திருச்சபை. நாமும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கிறோம். எனவே இந்த கிறிஸ்து பிறப்புகளாலே இதுவரை நடந்திருந்த காரியங்களை விட்டுவிடுவோம். இனி நடக்கப் போகும் காரியங்களே இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா ஜிங்கிள் பெல்ஸ் பாடுபவர்களே, ஜிங்கிள் பெல்ஸ் பாடிக்கொண்டு வருவதற்காக அல்ல, ஆண்டவர் பிறந்த நற்செய்தியை ஏழைகளுக்கு அறிவிக்க வருபவர்கள், துயரப்படுபவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வருபவர்கள். அதைத்தான் கடைசி நாள் ஆண்டவர், நான் பசியாய் இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள், நான் தாகமாய் இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள், நான் ஆடையின்றி இருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தீர்கள், நான் நோயுற்றிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள், நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள், அனாதையாய் இருந்தேன், என்னை சந்திக்க வந்தீர்கள் சொல்லும் அந்த வார்த்தைகள் நிறைவேறும்போது இந்த கிறிஸ்து பிறப்புலா நிறைவேற்றப்பட வேண்டும். வெறும் கொண்டாட்டங்கள், ஆட்டங்கள், பாட்டங்களோடு அல்ல இந்த கிறிஸ்துமஸ் திருவிழா. இப்படி அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸாக இருக்க நீங்களும் நானும் தான் இதை செயல்படுத்த வேண்டும். நாம் தான் திருச்சபை, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எப்போ எதற்கெடுத்தாலும் குருக்களையும் கண்ணீரெல்லாம் கை காட்டிட்டு உட்காராதீங்க, ஆயர்களை கை காட்டிட்டு உட்காராதீங்க. நீங்களும் நானும் சரியா இருந்தால் அவர்களும் சரியா இருப்பார்கள். அவர்களெல்லாம் நம்மிடத்திலிருந்து சென்றவர்கள் தான். நாம் நம் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்த்தால் அங்கே சென்றால் அவர்களும் ஒழுங்காக இருப்பார்கள். எனவே இதை கருத்தில் கொண்டு இந்த கிறிஸ்து பிறப்புலா நான் முதற்கொண்டு சரியான வழியில் ஆம் கிறிஸ்துமஸ் தாத்தாவை வழிநடத்துவோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றி சொல்கிறோம். Praise the Lord. Hallelujah. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.